இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நமக்கு வந்து இன்னோவேட்டிவ் மெட்டீரியல் நிறையா வந்துட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்ஸுமே முன்னாடி வந்து கிளே பிரிக்ஸ் யூஸ் பண்ணாங்க, அப்புறமேட்டு ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணாங்க, அப்புறம் லைட் வெயிட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணாங்க. இது மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப் வந்துட்டே இருந்துச்சு. இப்போ அடுத்தது நம்ம எலிவேஷனுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல ஒரு பிரிக்ஸ் வந்து போரோத்தம் பிளாக்ஸ்ன்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போரோத்தம் பிளாக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்ல இருந்து. இந்த போரோத்தம் பிரிக்ஸ் அப்படின்னா என்ன? போரோத்தம் பிரிக்ஸ்னா அதாவது நீங்க இமேஜ்ல பாப் பார்ப்பீங்க. அந்த போரோத்தம் பிரிக்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்றதுனால என்னென்னலாம் நம்ம Advantage இருக்கு, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, அந்த போரோத்தம் பிரிக்ஸ் வந்து எலிவேஷனுக்கு யூஸ் பண்ணும்போதோ இல்லை நம்ம பார்க்க பார்வைக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த போரோத்தம் பிரிக்ஸ் வந்து நீங்க கம்பல்சரி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். பில்டிங்கோட லோடு பேரிங் ஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா லோடு பேரிங் ஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு போரோத்தம் பிரிக்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மி. நமக்கு லோடு பூராமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ல மட்டும் இருக்கும் போது நம்ம போரோத்தம் பிரிக்ஸ் ஈஸியா யூஸ் பண்ணலாம். போரோத்தம் பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுல டிசைன் வந்து உள்ள வந்து ஹாலோ ஹாலோவா இருக்கும். அந்த ஹாலோவோட பர்பஸ் நீங்க வீட்டுக்கு வீட்டுக்குள்ள நம்ம கட்டும் போது உள்ள ஏர் வெண்ட் வந்து உள்ள வர, அதாவது வெயில் வெளியில வந்து ஒரு முப்பது டிகிரி முப்பத்தஞ்சு டிகிரி இருக்குன்னா உள்ள அந்த முப்பத்தஞ்சு டிகிரிங்கிறது இருக்காதுங்க உள்ள. எதனாலனா அந்த ஏர் வந்து அந்த ஹோல்ஸ் வழியா உள்ள பாஸ் பண்ணும்போது அது அதுல தடுத்து தடுத்து வரதுனால நம்மளோட வெப்பநிலை வந்து உள்ள வந்து கம்மியா கொடுக்கும். ஆக்சுவலா நம்மளோட வீட்டோட கூலிங்னஸ் அதிகமா இருக்கும். இது பிரிக்ஸ் வந்து ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் வேற, உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து அவாய்ட் பண்ணி கொடுக்கும். இதுக்கு வந்து நீங்க building பண்ணும்போதே இதுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கா இருக்கட்டும் இல்ல பிளம்பிங் ஒர்க்கா இருக்கட்டும் எல்லாமே நீங்க ப்ராப்பரா அதை கட் பண்ணி அதை நீங்க ப்ராப்பரா அந்த பிரிக்ஸ் என்ன ஷேப்ல இருக்கோ அதே ஷேப்லயே நீங்க வந்து பிளாஸ்டிங் பண்ணிருக்கணும். பிளாஸ்டிங் மீன்ஸ் அந்த ஷேப் சைஸ்லயே நீங்க பூசி இருக்கணும். அது வந்து பிளாஸ்டிங் நம்ம பண்ண தேவையில்லை. அந்த பிரிக்ஸோட இது பாத்தீங்கன்னா காடி வந்து இவ்வளவு எம்எம் தான், ஒரு ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச்சு தான் ஒவ்வொரு லேயருக்குமே. அதாவது மாற்றம் வந்து ஒரு பிரிக்ஸ் வச்சு இன்னொரு பிரிக்ஸ் நம்ம மாற்றம் வைக்கணும்னா அந்த மாற்றம் என்ன கணம் வைக்கிறோமோ அதே கணம் ஈக்குவலண்டா நம்ம வந்து ஒவ்வொரு லேயருக்கும் வைக்கும் போது பார்க்க யூனிக்கா இருக்கும். இது கட்டுறதுக்கு கம்பல்சரி மஸ்ட் ஸ்கின் லேபர் தான் தேவைப்படும். ஸ்கில் லேபர் இல்லைன்னா இந்த போரோத்தம் பிரிக்ஸ் வந்து நம்ம கட்டுமா கட்ட முடியாது. வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நாளைக்கு ஃபியூச்சர்ல ஒரு இடத்துல நம்ம வந்து உடச்சி பைப்பை ரிமூவ் பண்ணணும், அதாவது ஓப்பன் பண்ணிக்கணும், ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்க ஓட்டை போடணும் அப்படின்னு நினைச்சுன்னா இதில் வச்சீங்கன்னா உங்களுக்கு கல் வந்து டோட்டலா ஒரு இடத்துல உடைச்சிங்கனாவே கல் வந்து டோட்டலா உடஞ்சிரும். நீங்க இன்க்ளூடிங் ஒரு பிளம்பிங் லைனோ ஒரு எலக்ட்ரிக்கல் லைனோ நீங்க பண்ணணும்னா கூட மிஷினை வச்சு தான் கம்பல்சரி கட் பண்ணி எடுக்கணுமே தவிர ஒரு சுத்தியிலையோ ஒரு ஹாமரோ வச்சு இந்த போரோத்தம் பிரிக்ஸ்ல யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த போரோத்தம் பிரிக்ஸுக்கு வந்து நீங்க பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. டைரக்டா நீங்க கலரிங் வந்து டெரகோட்டா கலரிங்கை வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த பிரிக்ஸ் வந்து பார்க்க ஒரு யூனிக் டிசைன்ல ஒரு பார்க்க பார்வையா இருக்கும். எலிவேஷன்லையும் யூஸ் பண்ணலாம், இன்க்ளூடிங் building லையும் யூஸ் பண்ணலாம். building ல அவுட்டர் வாலுக்கு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு ஹீட்டை வந்து பிரிக்ஸ்லேயே இன்பில்ட் பண்ணி உங்களுக்கு உள்ள கூலிங்காகவே காட்டும். இந்த பிரிக்ஸுக்கு இந்த போரோத்தம் பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட சிமெண்ட் மாட்டரோட ரேஷியோனா ஒன் is to ஃபோருங்கிற ரேஷியோவில் பண்ணணும். அது மாதிரி இதுக்கு வந்து வாட்டர் அப்சர்ப்ஷன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே இருக்காது. நீங்கள் வந்து construction காஸ்ட்டுன்னு கால்குலேட் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து டோட்டல் building construction காஸ்ட்டில் ரெடியூஸ் ஆகும். பார்க்க பார்வையாக இருக்கும் உங்களுக்கு. எது எதனால ரெடியூஸ் ஆகுதுன்னா நம்ம பிளாஸ்டிங் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வந்து டோட்டலாக பிரிக்ஸோட இதுவே உங்களுக்கு பார்க்க நீட்டாக இருக்கும். அதில் பண்ணுற மேலே நம்ம வந்து பெயிண்டிங்காக இருக்கட்டும், பட்டி பார்க்காம பெயிண்டிங் பண்ணுறது நீங்கள் நேராக டெரக்கோட்டா அடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கலர் நல்லா இதாக நல்லா லுக் வைஸ் நீட்டாக இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இது கம்பல்சரி, இது வந்து ஸ்கின் லேபரால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு பைப்போ ஒரு எலக்ட்ரிக்கல் பைப்போ ஒரு சுவிட்ச் பாக்ஸோ நீங்கள் பிளம்பிங் லைன் கொண்டு வரதோ எல்லாமே இதில் வந்து கரெக்டாக ப்ராப்பராக கட் பண்ணணும். இல்லைன்னா டோட்டலாக அந்த பிளா அந்த ஒரு பிரிக்ஸே டோட்டலாக நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாச்சுன்னா டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆயிரும். ரெண்டாவது நீங்கள் ஆல்டர்னேட் பண்ண முடியாது. இந்த இடத்துல நம்ம சுவர் வச்சு அடைச்சிட்டோம், இதுக்கு நம்ம ஏர் வெண்ட் வைக்கணும் இல்லை ஒரு டோர் ஓப்பன் வைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இதில் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஃபைனலாக அதுதான். இதை வந்து மேக்சிமம் வந்து வீட்டுக்குள்ளே இன்னரில் யூஸ் பண்ணாமல் நீங்கள் எலிவேஷனுக்கு மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா building வந்து எலிவேஷன் வைஸ் லுக்கும் நல்லா இருக்கும். அதாவது நீங்கள் பிரிக்கு டேப்லேயே உங்களுக்கு பேட்டர்ன் மாதிரி தெரியும், அது நல்லா லுக் வைஸ் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. Thank you.